28 ஆண்டு காலமாக தொடர் சிறை வைக்கப்பட்டுள்ள 14 தமிழ் அரசியல் கைதிகளினதும் மனிதாபிமான விடுதலையை வலியுறுத்தும் நிகழ்வு ஒன்றுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி பொது வெளியூடாக ஜனாதிபதியிடம் அனைவரும் இணைந்து பொது வேண்டுகோளை விடுவிப்பது தொடர்பாக ஆராயும் விசேட கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் இடம்பெறவுள்ளது. குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் தந்தை செல்வா கலையரங்கில் நாளை சனிக்கிழமை முற்பகல் 10 மணியளவில் இந்த நிகழ்வு இடம்பெறவுள்ளது. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பான இந்த கலந்துரையாடலில் பங்கு பற்றுமாறு பொது அமைப்புகள், சிவில் செயற்பாட்டாளர்களுக்கு குரலற்றவர்களுக்கான குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மூனா கோமகன் அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கை டெலிகாம் நிறுவனத்தை தனியாருக்கு விற்பனை செய்யும் அரசின் திட்டம் கைவிடப்பட வேண்டும் என கோரி யாழ்ப்பாணத்தில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இலங்கை டெலிகாம் நிறுவனத்தின் வடமாகாண தலைமை அலுவலகத்திற்கு முன்னால் இன்று ஊழியர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்கள் டெலிகாம் நிறுவனத்தை விற்பனை செய்யாதே, ஊழியர்களின் சலுகை கொடுப்பனவை வழங்கு, நாட்டின் வளங்களை விற்பனை செய்வதை நிறுத்து என்ற கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிங்கள மக்களுக்கு உண்மையை சொல்லாமல் வெறுமனே பேச்சுவார்த்தைக்காக அழைப்பது அப்பட்டமான பொய்யாகும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தவிர்த்து ஏனைய தமிழ் அரசியல் கட்சிகளையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளார். இது தமிழருக்கான தீர்வு சம்பந்தமாகவும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது தொடர்புடையதுமான பேச்சுவார்த்தை என்று கூறப்பட்டுள்ளது. எனினும் இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்கு தாம் ஒரு திட்டத்தை வைத்திருப்பதாக உலகிற்கு காட்டுவதற்கு அவரால் எடுக்கப்படுகின்ற நாடகமே இந்த பேச்சுவார்த்தை என்று கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமிழ் தேசத்தை அங்கீகரிக்கின்ற சுய நிர்ணய உரிமையை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வே தமிழர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதை ரணில் விக்ரமசிங்க சிங்கள மக்களுக்கு கூற வேண்டும். அதே நேரத்திலேயே தமது கட்சியும் பேச்சுவார்த்தையில் பங்கேற்கும் என்று கஜேந்திரகுமார் வலியுறுத்தியுள்ளார். சீரற்ற காலநிலையால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக தொண்டமானாறு வாவி வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. குறித்த வாவியின் வான்கதவுகள் இன்று யாழ்ப்பாண மாவட்ட நீர்ப்பாசன திணைக்கள உத்தியோகத்தர்களினால் திறந்துவிடப்பட்டன. கனமழை காரணமாக தேக்கி வைக்க முடியாத மேலதிக நீர் பெரும் கடற்பரப்பில் செல்லும் வகையில் வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழ் கட்சிகள் ஒருமித்து அழைத்தால் பொது வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் பரிசீலிக்க தாம் தயாராக இருப்பதாக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நீதியரசர் cvvikneswaran தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பேசினேன், சரிவராது என தோன்றியதால் விலகினேன் என்றும் நீதியரசர் விக்னேஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஒலிம்பிக்கில் சாதித்த எதிர் வீரசிங்கத்தை தொடர்பு கொண்டு பேசி ஜனாதிபதி வேட்பாளராக வேண்டும் என்ற கோரிக்கையை தாம் விடுத்த போதும் அவர் தாம் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளமையால் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். தாம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயற்படும் போது சிலர் தம்மை ரணிலின் ஆள் என்றனர். எனினும் தாம் யாருடைய ஆளுமல்ல, தமிழ் மக்களுக்கு எதையாவது பெற்றுக் கொடுக்க வேண்டும் என முயற்சி செய்தேன், அது நடைபெறவில்லை என்று விக்னேஸ்வரன் குறிப்பிட்டார்.